ஹலோ கைஸ், நாம் இன்னைக்கு பார்க்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள ஒரு முக்கியமான சுற்றுலா இடத்தை பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்க்குறீங்களா? நீங்கள் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், எல்லாருக்கும் நம்ம பார்த்தது தான். நம்ம சின்ன வயசுல நிறையா படிச்சிருப்போம். இந்த மகாபலிபுரம், மாமல்லபுரம் சிற்பங்கள் இதை பற்றி பார்க்க போகிறோம். நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த இன்னைக்கு ஒன் டே டூரில் எங்கள் குழந்தைக்கு ஏதாச்சும் நம்ம காமிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஸோ மகாபலிபுரம் போயிட்டு குழந்தைங்களுக்கு சிற்பங்களை காட்டலாம். ஸோ இந்த அந்த நம்ம நம்ம பல்லவ கால சிற்பங்களை பற்றி அவங்க நேரில் பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு அதுக்காக நான் கூப்பிட்டு போனேன். ஸோ இந்த இந்த மகாபலிபுரம் எங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து செங்கல்பட்டு மாவட்டத்துலேருந்து அமைஞ்சிருக்குங்க இந்த மகாபலிபுரம். இந்த இந்த பல்லவ கால சிற்பங்கள் நம்ம இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக நம்ம பீச்சுக்கு பக்கத்தில் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சிற்பங்களை நீங்கள் பார்க்க முடியும். சிற்பங்கள், கட்டிடக்கலைகள் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த சிற்பங்கள் பார்த்தீங்கன்னா பல்லவ காலத்தில் வந்து கட்டப்பட்டதுன்னு நிறைய புராண குறிப்புகளை நீங்கள் நிறையா படிச்சிருப்பேன், நான் புத்தகங்களை படித்திருப்போம். இங்கே உள்ள கடற்கரை கோயில்கள், சிற்பங்கள், இந்த ரதங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த புடைப்போட புடைப்பு சிற்பங்கள் சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம ஒரே கல்லை வந்து அவங்க செதுக்கியிருப்பாங்க. ஸோ இங்கே சிறப்பு வாய்ந்த வகை ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த மகாபலிபுரத்தை பார்த்தீங்கன்னா இந்த நினைவு சின்னங்களை நம்ம வந்து உலக பண்பாட்டு சின்னமாக வந்து யுனெஸ்கோ வந்து நைன்டீன் எயிட்டி ஃபோரில் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம், தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ஒரு பெருமையான விஷயம். ஸோ இந்த சிற்பங்கள் எப்போ நீங்கள் நம்ம கட்டியிருப்பான ஒரு நம்ம சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஏழாம் மற்றும் எட்டாம் நூற்றாண்டில் பல்லவ காலத்தில் வந்து இந்த சிற்பங்கள் இந்த குகையெல்லாம் கட்டியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில இருந்து நிறைய வெளி மாநிலத்திலேருந்து வெளிநாட்டிலிருந்து தினந்தோறும் இந்த சிற்பங்களை பார்வையிட வராங்க. ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ சிற்பங்களை பார்க்குறப்போ ரொம்ப வியப்பாகவும் எப்படி கட்டியிருப்பாங்கன்னு ரொம்ப பிரமிப்பாக இருக்குது இதை பார்க்குறதுக்காக. இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு வந்து நிறைய பேர் வந்து இதை வந்து பார்த்துட்டு அவங்க ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி சிற்பங்கள் எப்படி அமைச்சிருப்பாங்கன்னு சொல்லி ரொம்ப வியப்பாக கண்டுகளிக்கிறாங்க. நானும் நிறைய முறை போயிருக்கேன். ஒவ்வொரு முறையும் நம்ம யோசிக்கிறோம் எப்படிலாம் இந்த இந்த பாறைகளை செத்தி கட்டியிருப்பாங்கன்றது. நான் சொன்ன முன்னோர்கள் வந்து சாதாரணமாக இல்லை, தமிழர்கள் ரொம்ப ரொம்ப திறமைசாலிங்க. ஸோ அந்த பல்லவ காலத்தில் வந்து எல்லா கோயிலுமே ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக வியக்கத்தக்கல கட்டியிருக்காங்க. அதெல்லாம் முக்கியமான ஒரு சாட்சி இந்த மகாபலிபுரம், இந்த பல்லவங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் குழந்தைங்களை கூப்பிட்டு போய் காட்டுங்க, ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா மகாபலியை முடிச்சுட்டு அந்த பீச்சுக்கு போயிருந்தோம். எனக்கு நிறைய கூட்டம் அதிகமாக இருந்துச்சு என் குழந்தைங்களுக்கும். ஸோ ஹார்ஸ் ரைடிங் போகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க.
ஸோ குழந்தைங்களுக்கு இது மாதிரி வெளியே போயிட்டு என்ஜாய் பண்ண ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம நேரம் கிடைக்கிறப்போ கண்டிப்பாக குழந்தைங்களுக்காக சில நேரம் ஒதுக்குறது ரொம்ப சந்தோஷம். அப்போ தான் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு மெமரிஸை க்ரியேட் ஆகும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக நீங்கள் விடுமுறை நாட்களில் நேரம் இருக்கும்போது குழந்தைங்களை கூட்டிட்டு இந்த மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு பார்க்க வேண்டிய இடங்களை சுற்றி காமிக்கிறது ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக நீங்களும் போய் என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ மகாபலிபுரம் நீங்கள்லாம் கண்டிப்பாக போயிருப்பீங்க. போகாமல் இருந்தால் உங்கள் குழந்தை சின்ன குழந்தையா இருக்கும், கொஞ்சம் நல்லா பெரிய குழந்தைங்க கண்டிப்பாக அவங்க புரிஞ்சுக்கிற நிலமை வரும்போது இந்த மாதிரி சிற்பங்களை கூட்டு போய் காட்டுங்க. ஸோ வரலாற்றை பற்றி நம்ம அவங்க எடுத்து சொல்லணும். ஸோ நம்ம வந்து அப்போ தான் அவங்களுக்கு இந்த தமிழ்நாடு தமிழ்நாட்டு வந்து வரலாறு, தமிழர்களின் வரலாறு, இந்த புராணங்களை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கும் ஆர்வம் இருக்கும், படிக்கும் ரொம்ப ஆர்வமாக இருக்கும். ரொம்ப என் குழந்தைங்க ஃபேமிலி ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. கண்டிப்பாக நீங்களும் போயிட்டு இது மாதிரி ஒரு நேரம் இருக்கும்போது ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ என்னோடய வீடியோஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். மறக்காமல் வந்து அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இந்த மாதிரி வீடியோஸில் உங்களுக்கு போக்க பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு விருப்பமாக இருக்கும். ஓகே, நன்றி காய்ஸ்.
வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Murugan three sixty YouTube subscribe பண்ணுங்கள்.